பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் தீபக் ராஜாவின் இறுதி பயணம் சலசலப்பை ஏற்படுத்திய காவல்துறை. தொடர்ந்து தென் மாவட்டங்களில் ஜாதிய ஆணவ படுகொலை நடைபெற்று வருவதற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களிடம் உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் வேறுபாடு அறியாமையால் தான் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறதா? இது குறித்து நம்மிடம் விவாதிப்பதற்காக மனித உரிமை ஆர்வலர் திரு விக்னேஷ் பொன் இசக்கி பாண்டியன் இணைந்திருக்கிறார். திரு விக்னேஷ் பொன் இசக்கி பாண்டியன், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள், ஐயோ நமக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது, நம்ம ஏன் பாதுகாப்பாக இல்லை, நமக்கு குரல் கொடுப்பதற்கு யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு குழப்பமான நிலையில தான் இருக்கிறாங்க. அது போக உணர்ச்சி வசப்பட்டு காவல்துறை மட்டுமே இவங்க கேள்வி, காவல்துறை ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கலை, காவல்துறை பாதுகாப்பான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை மட்டும் கேட்காமல், காவல்துறை என்பது காவல்துறை மந்திரிக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு துறை. அப்போது காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு நீங்கள் வந்து காவல்துறை குறை சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ காவல்துறையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை மந்திரி சொல்கிறத தான் காவல்துறை செய்ய போகுது. போலீஸ் அப்படின்னாலே அவங்க ஒபே ஆர்டர். அப்போ ஒரு அரசாங்கம் என்ன சொல்லுது, ஒரு போலீஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்க, ஒரு சிஎம் என்ன சொல்கிறாங்க, அதை வந்து போலீஸ் வந்து ஒபே பண்ணி செய்ய போகிறாங்க. அப்போ நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா அப்போ யார் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கல? அப்போ காவல்துறை மந்திரி தான் ஆர்டர் கொடுக்கல. தொடர்ந்து படுகொலை நடந்துக்கிட்டு இருக்கு, தேவேந்திர குல மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தொடர்ந்து இந்த படுகொலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா it is the failure of the government. அப்போ காவல்துறை மந்திரி பதவி விலகிறது தான் இதுக்கு சரியான தீர்வாக இருக்க முடியும். தொடர்ந்து தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் வந்து பாதிப்படைஞ்சிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு படுகொலை நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதற்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் என்ன தீர்வு கொடுத்துருக்கு, இல்லை என்ன ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நடவடிக்கை ஏதாவது ஒன்று எடுத்திருக்காங்களா? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா எந்த சமூகம், இப்போ ஒரு குறிப்பிட்ட ரெண்டு சமூகத்துக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சமூகம் வந்து ஒரு ஆதிக்க வர்க்கமாக இருக்குது, ஒரு சமூகம் பாதிக்கப்படுற ஒரு வர்க்கமாக இருக்குன்னா, அப்போ பாதிக்கப்படக்கூடிய ஒரு சமுதாயத்திற்கு அரசியல் அதிகாரத்தை அவங்க கொடுக்கணும். அப்படி கொடுத்துருக்காங்களா? கிடையாது. இப்போ ஒரு ஏரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏரியாவில் எந்த சமூகம் வந்து பெரும்பான்மையான சமூகமாக இருக்குதோ, நல்ல வலுவான சமூகமாக இருக்குதோ, அந்த சமூகத்துக்கு தான் இந்த அரசாங்கம் அரசியல் அதிகாரத்தை கொடுப்பாங்களே தவிர்த்து பாதிக்கப்பட்ட சமுதாயத்துக்கு இந்த அரசாங்கம் ஒருபோதும் அரசியல் அதிகாரத்தை கொடுப்பதில்லை. அப்புறம் எப்படிங்க நீங்கள் திராவிட மாடல் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. இது திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, இது வந்து சாதி ரீதியான மாடல் ஆட்சி தான் இதை சொல்ல முடியும். தொடர்ந்து ஒரு ரெண்டு சமூகத்துக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சமூகம் வந்து இன்னொரு சமூகத்தை வன்முறை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஒரு சமூகம் பாதிப்படைஞ்சிட்டே இருக்குது. அப்போ அந்த பாதிப்படைகிற சமூகத்துக்கு தான் இவங்க வந்து அரசியலில் முன்னுரிமை கொடுக்கணும். இப்போ இங்கே தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா யார் இந்த கலவரத்தை தூண்டுறாங்களோ, யார் இந்த கலவரத்தை செய்கிறாங்களோ, யார் இந்த ஆதிக்கம் செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் அரசியல் அதிகாரத்தை இந்த அரசாங்கம் கொடுத்து வைத்திருக்கிறது. அப்புறம் எப்படி இங்கே ஒரு சமநிலை ஏற்படும்? எங்கே இங்கே சமத்துவம் வரும்? எப்படி இங்கே சமூக நீதி அப்படிங்கிறது இங்கே இருக்கும்? வாய்ப்பே இல்லை.
அதாவது அந்த சமூக மக்களுக்கு சரியாக களமாடுகிற அரசியல் தலைவர்கள் மற்றும் களப்போராளிகள் அந்த சமூகத்திற்கு இருக்கிறார்களா?
ஒரு இரு சமூகத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு. நம்ம சமூக மக்களுக்காக அரசியல் செய்யக்கூடிய ஒரு சில பேர் எப்படி இருக்கிறாங்க? இதே நான் இவ்வளோ நேரம் சொன்ன திமுக அரசாங்கம், இன்றைக்கி ஆளுங்கட்சி அவங்க தான் இந்த படுகொலையை தடுத்து நிறுத்தக்கூடிய அதிகாரமும் கடமையும் அவங்களுக்கு தான் இருக்குது. அந்த திமுக அரசாங்கத்துக்கு சிங்சாம் போட்டாங்க ஒரு சில தலைவர்கள். திமுக பிரதிநிதிகள், முக்கிய பிரதிநிதிகளை கூப்பிட்டு மேடையை போட்டு மாலையை போடுறாங்க, வாழை கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுத்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ திமுக அரசாங்கத்தோடு அவங்க நெருங்கி இருக்கிறாங்க அப்படின்னா இதை தடுத்து நிறுத்துவதற்கு அவங்க என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? இல்லை ஆளுங்கட்சிக்கு இவங்க என்ன கோரிக்கை வச்சாங்க? இல்லை இவங்க வச்ச கோரிக்கை இந்த ஆளுங்கட்சி ஏற்றுக்கொண்டதா அப்படிங்கிறதுல மக்கள் தான் திமுக அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவித்த தேவேந்திரகுல இயக்கத்தோட தலைவர்கள் கிட்ட போய் நீங்கள் தான் நேரடியாக கேட்கணும்.
குறிப்பாக தென் மாவட்டங்களில் தொடர்ந்து ஜாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தீபக் ராஜா கொலை. தீபக் ராஜா கொலைக்கு நீதி வேண்டி இயக்குனர் ப. ரஞ்சித் குரல் கொடுத்த நிலையில் அச்சமூக மக்களின் தலைவர்கள் ஏன் குரல் கொடுக்கவில்லை? தலைவர்களிடம் ஒற்றுமை இல்லையா?
இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களை ஒரு சில நபர்கள் தலித்திய சிந்தனைவாதை அப்படின்னு சொல்லி அவரை ஒரு குறுகிய வட்டத்தில் அடைக்க பார்க்குறாங்க. அவர் வந்து ஒரு பொது அரசியல் பேசக்கூடிய ஒரு நபர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் குரல் கொடுக்குறாரு, அவர் கொடுக்குறாங்க. அப்போ நம்மளோட தேவேந்திரகுல இயக்கங்கள் சங்கங்கள் ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னா அதுலேயே நமக்கு தெரியல. குரல் கொடுக்கல அப்படின்னா அரசியலில் நம்ம குரலற்ற ஒரு சமுதாயமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதான் இதற்கு அர்த்தம்.
தொடர்ந்து அச்சமூக மக்களுக்கு சரியாக களமாடுகிற களப்போராளிகளை அச்சமூக மக்கள் சரியாக தேர்ந்தெடுத்து அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தி உள்ளார்களா?
களப்போராளிகளை நம்ம சமூக மக்கள் சரியாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, பண்ணாங்க. ஆனால் பெரும்பான்மையான நம்ம சமூக மக்கள் போராளிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறது கிடையாது.
இதுக்கு தீர்வு பார்த்தீங்கன்னா, போராளிகள் அரசியலாக பேச வேண்டும், அரசியலாக நடந்து கொள்ள வேண்டும், ஒரு கருத்தியலில் இயங்கக்கூடியவராக அவர்கள் மாற வேண்டும். அதில் ஒரு சில போராளிகள்னு சொல்லக்கூடிய நபர் நான் தான் இந்த சமூகத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமூக மக்களில் ஒரு படுகொலை நடந்துட்டுனா அந்த அந்த படுகொலையை காரணம் வைத்து அவர்கள் அரசியல் செய்ய விரும்புகிறாங்க. இப்போ அதுதான் அது ஒரு பெரிய ஒரு டிராபேக்காக போயிட்டுருக்கு. சமூக போராளி, சமூக தலைவர் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்டலெக்சுவலாக பேசணும், இன்டலெக்சுவலாக அணுகுமுறை செய்ய வேண்டும் அரசாங்கத்துடன். ஆனால் இங்கே உள்ள ஒரு சில சமூக போராளிகள், தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நம்ம மக்கள் யாராவது இறந்துட்டாங்க, படுகொலை நடந்துட்டு அப்படின்னா அந்த படுகொலையை வைத்து அவர்கள் அரசியல் செய்ய நினைக்கிறார்கள். தன்னை முன்னிலை நிறுத்தி ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவிர்க்கப்பட வேண்டும்.
தொடர்ந்து தீபக் ராஜா படுகொலையை அடுத்து எங்களுடைய செய்தி குழுமத்திற்கு அடுத்தடுத்த பல தகவல்கள் வந்தது. அதில் ஒரு முக்கிய தகவல் என்னன்னா, தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் அமைப்பு செயலாளராக மனித உரிமை ஆர்வலர் திரு விக்னேஷ் பொன்னிசக்கி பாண்டியன் அங்கம் வகித்தார். அதேபோல் பசுபதி பாண்டியன் தீவிர ஆதரவாளர் மறைந்த தீபக் ராஜா மாநில மாணவரணி தலைவராக இருந்தார். திடீரென நீங்கள் கூட்டமைப்பிலிருந்து விலக என்ன காரணம்?
தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பில் நான் மாநில அமைப்புச் செயலராக இருக்கும்போது தம்பி தீபக் அவர்கள் மாநில மாணவரணி தலைவராக இருந்தார். நாங்கள் மட்டும் வெளியே வரல, எங்களோட இருந்து கொஞ்சம் நபர்களும் எங்கள் கூட வெளியே வந்துட்டாங்க. நாங்கள் எதுக்கு அங்கேருந்து விலகி வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்களோட சிந்தனைகள், அரசியல் சிந்தனைகள் எப்படின்னா, தோழர் தமிழரசன், பிடல் கேஸ்ட்ரோ, செகுவேரா அப்படின்னு புரட்சியாளர் புத்தகத்தை படித்து அவர்களைப் போல் புரட்சி செய்ய வேண்டும், பொது அரசியல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் எங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இந்த தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க சாதி அப்படிங்கிற ஒரே ஒரு கூண்டுக்குள்ளே எங்களை அடைக்க பார்த்தாங்க. சாதியை மட்டும்தான் பேசிக்கிட்டு சாதிக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசினாங்க. ஆனால் எங்களோட அரசியல் வந்து பொது அரசியலாக இருந்துச்சு. பாதிக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் போய் கேட்கணும், குரல் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்துச்சு. அதனால் சரி, இனிமேல் நம்மளோட பயணம் வந்து நம்ம தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் அப்படியே சைலண்ட் ஆகி அப்படியே வெளியே விலகிட்டோம். அது போக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு ஏ டீம் பி டீம்னு இப்போ ரெண்டு டீமாக இருக்கிறாங்க. ஒரு டீம் திமுக ஆதரவு, ஒரு டீம் அதிமுக ஆதரவு. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இந்த ரெண்டு டீமும் எங்களுக்கு ஆதரவாக இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அடுத்ததாக மிக முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என நம்புகிறோம். தொடர்ந்து 1957 முதல் 2024 வரை தொடர்ந்து அச்சமூக மக்கள் சரியாக போராடுகின்ற தலைவர்களை கண்டுகொள்ளாமல் அவர்கள் இறந்த பிறகு இறுதியில் வீர வணக்கம் மட்டும் அச்சமூக மக்கள் செலுத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த நிலைமை அச்சமூக மக்களிடம் இருந்து மாறுமா?
இந்த நிலைமை மாறுமா அப்படிங்கிறத விட மாற்றம் செய்ய வேண்டும். ஏன்னா எப்போவுமே ஒரு இறப்புக்கு அப்புறம் வீரவணக்கம் செய்கிறது, அப்புறம் இறந்ததுக்கப்புறம் அவங்க அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்க, அவர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு இறந்ததுக்கப்புறம் தான் நம்ம மக்கள் அதை உணர்ந்து நிறைய பேசுகிறாங்க, உணர்ச்சி பொங்கி. அதில் பெரிய புரோஜனம் இல்லை. அதனால் போராளிகள் இருக்கும்போதும் தலைவர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
இறுதியாக தீபக் ராஜா இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்ற இளைஞர்களை ஊர்வலத்தில் தொடர்ந்து செல்லாமல் இருக்க கயறுகளை கட்டி சலசலப்பை காவல்துறை ஏற்படுத்த என்ன காரணம்? கலவரத்தை ஏற்படுத்தியே ஆக வேண்டுமா என்பதற்கு காவல்துறை முயல்கிறதா? உங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாக பதிவு செய்யவும்.
இந்த கேள்விக்கு நான் ஃபஸ்ட்டே பதில் சொல்லிட்டேன். ஸோ காவல்துறை உங்களை அடக்க நினைக்கிது, காவல்துறை வந்து உங்களை வந்து கட்டுப்படுத்த நினைக்குதா அப்படிங்கிறத விட இந்த காவல்துறையை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டிருக்கும் காவல்துறை மந்திரி நினைக்கிறாரா அப்படிங்கிறது தான் அதன் அர்த்தம். அப்போது இந்த காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டிருக்கும் இந்த காவல்துறை மந்திரி நம்மளை வந்து போராடக்கூடாது, இவன் நமக்கான நியாயம் கிடைக்கக்கூடாது நினைக்கிறாரா அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். அரசியல் அதிகாரத்தை நோக்கி நம்மளது பயணம் இருக்க வேண்டும். அரசியல் அதிகாரம் நம்மக்கிட்ட இருந்தால் தான் நமக்கான உரிமைகளையும் நமக்கான தேவைகளையும் நம்ம வந்து பூர்த்தி செஞ்சுக்கிட முடியும். நம்ம போய் ஒருத்தங்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நமது பயணம் அரசியல் அதிகாரத்தை நோக்கி தான் இருக்க வேண்டும். நம்ம போய் இந்த பிச்சை அரசியல் என்பது நமக்கு தேவையில்லை. தளபதி தீபக் அவர்களின் ஆசை, நம்ம இளைஞர்கள் மது பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது, நல்லா படிக்கணும். இளைஞர்கள் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போனால் தான் பொருளாதாரத்தில் மேலே வர முடியும். அதுபோக படித்து ஒன்று படித்து வேலைக்கு போங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு தொழில் செய்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் செஞ்சு நம்ம பொருளாதாரத்தில் மேலே வரணும் அப்படிங்கிறது தீபக்கோட ஆசை. அவங்க ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அதுபோக ஸ்போர்ட்ஸில் இருக்க ஆர்வமாக இருக்கிறவங்கள ஸ்போர்ட்ஸில் நிறைய ஹெல்ப் பண்ணி நிறைய விஷயங்கள் செய்யணும்னு நினச்சான். ஸோ அந்த விஷயத்தை நம்ம அனைவரும் நிறைவேற்றுவோம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் தளபதியாக இருந்த தளபதி தீபக் அவர்கள் இன்று அந்த சமுதாயத்திற்கு காவல் தெய்வமாக மாறியுள்ளார். தளபதி தீபக் அவர்களுக்கு எனது வீர வணக்கங்கள். சாதி இருக்கும் வரை தீண்டாமை இருக்கும், தீண்டாமை இருக்கும் வரை வன்முறை நடக்கும், வன்முறை இருந்தால் கலவரம் நடக்கும், கலவரம் நடந்தால் படுகொலைகள் நடக்கும். சாதியற்ற சமுதாயத்தை நமது அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்வது நமது கடமையாகும்.
கண்டிப்பாக சாதியற்ற சமுதாயம் அமைய காலாடி செய்தி குழுமம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.